குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து ரெண்டு கருங்காலி மாலை வந்து டெலிவரி பண்ணுறோம். அதாவது எயிட்டி எம்எம் உள்ள கருங்காலி மாலை. நீங்கள் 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 நம்மளுடைய சேனல் நிறைய பார்த்துருப்பீங்க இந்த கருங்காலி மாலையை பற்றி. ஸோ இன்றைக்கி வந்து என்னென்ன மாதிரி மாலை அனுப்புகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு மாலையும் எயிட்டி எம்எம் உள்ளது தான், சரிங்களா? ஒன்று வந்து இது மடிகண்ணி மாலை அப்படின்னு சொல்கிறது. இது வந்து மடிகண்ணி மாலைங்க, ரொம்ப நெருக்கமாக இருக்கும், இடைவெளி வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், சரிங்களா? இது வந்து எயிட்டி எம்எம் அப்படிங்கிறது. இந்த பின்னு கோர்த்த மாதிரி இருக்கும், பார்க்கறக்கும் நல்ல லட்சணமாகவே இதாக இருக்கும், சரிங்களா? அதுதான் வந்து மடிகண்ணி மாலை. அதே நேரத்தில் இந்த பூட்டு கட்டுற மாலை அப்படிங்கிறது வந்து பல காலத்துலேருந்து இந்த மாதிரி மாடல் தான் இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா, ஒன்றும் ஒரு மணிக்கும் இன்னொரு மணிக்கும் இடைவெளியில் இந்த முடிச்சு முடிச்சா வரும், சரிங்களா? அந்த மாதிரி மாடல். இது பின்னு கோர்த்த மாதிரி வரும், அது வந்து முடிச்சு முடியா இருக்கு முடிச்சு முடிச்சா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மாலை வந்து இன்றைக்கி டெலிவரி இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளி செயினில் கருங்காலி வந்து போட்ட மாதிரி இந்த மாதிரி கவசம் போட்டு கேட்டாங்க, குப்பா போட்டு. இது வந்து இருபது எம்எம் உள்ள அந்த கருங்காலி வந்து மணி, சரிங்களா? இது வந்து இருபது எம்எம். ஸோ இது நம்ம இந்த இது வந்து எயிட்டி எம்எம். இது வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, இருபது எம்எம் உள்ளது. ஸோ அந்த ஒவ்வொரு மாலைக்கும் வந்து நாங்கள் அந்த ஐம்பொன் ரிங்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக அனுப்புகிறோம். நான் அந்த வீடியோவில் நான் சரியாக <clears throat> சொல்கிறதே இல்லை. பேக்கிங் பண்ணும்போது அது ஒன்று உள்ளே வச்சு அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ அது மாதிரி அதே மாதிரி ஒருத்தர் வந்து பத்ரகாளியம்மன் டாலர் கேட்டாங்க. அவங்களுக்கும் இந்த மாலை போட்டவங்களுக்கு தான் ஒரு பத்ரகாளியம்மன் டாலர் வச்சுட்டோம். அதே மாதிரி ஒரு ஓம் மோதிரம் ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த ஓம் மோதிரம் இது வந்து ஐம்பொன் தான். ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா கருக்காது, தங்க மாதிரியே இருக்கும். நம்ம யூஸ் பண்ணாமல் கழட்டி வச்சா மட்டும்தான் கருத்து போகும். மறுபடியும் எடுத்து நம்ம போட்டோம் அப்படின்னா அது ஒரு பத்து பதினஞ்சு நாளில் மறுபடியும் பாலிஷ் ஆகிக்கும். இதுதான் ஐம்பொனுடைய குணம். ஸோ தொடர்ந்து வந்து மக்களுடைய ஆதரவு நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பார்த்தீங்கன்னா இப்போது ஒருத்தர் ஜாதகத்தை அனுப்பிச்சுட்டு எனக்கு என்ன மாலை போடலாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னம், லக்னாதிபதி வந்து குரு, அவர் வந்து ஆறாம் இடத்துல கேது நட்சத்திரம் வாங்கியிருக்கார். அதாவது சிம்ம வீட்டில் மக நட்சத்திரம் வாங்கியிருக்கார். லக்னாதிபதி ஆறு எட்டில் பனி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறது அப்படிங்கிறது அந்த ஜாதகர் ஒரு சில சுகங்களை அனுபவிக்க முடி அனுபவிக்க முடியாமல் போகுது, அல்லது ஏதாவது ஒரு கடன், நோய், வம்பு வழக்கு அப்படிங்கிறது அந்த ஜாதகர் சந்திக்கிறார். எப்பவுமே லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறது நல்லதில்லை. அதே மாதிரி பாருங்கள், சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் துலாம் வீட்டில் சுவாதி நட்சத்திரம் வாங்கியிருக்கார், ராகு நட்சத்திரத்தில். அப்போது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல அந்த மாதிரி இருக்கார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா குருவோட சேர்ந்துருக்கார் எங்கே சிம்ம வீட்டில். அப்போ ஒன்பதாம் அதிபதியும் எட்டில் தான் இருக்குது. அப்போது லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஒன்று ஐந்து ஒன்பது, இது திரிகோண ஸ்தானாதிபதிகள். இது லட்சுமி ஸ்தானம் சொல்கிறது. அவங்க எல்லாமே மறைவு ஸ்தானங்களே இருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகர் உறவுகளை பிரிந்து வெளியூரில் இருக்கிறது, உறவுகளை பிரிஞ்சு வாழ்கிறது அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கும். அவங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா மாலையாக போடணும் அப்படின்னாரு. அவருக்கு வந்து குருவுக்கு உண்டான சந்தனமும் சந்தன மாலை போட்டுக்குங்க. அதே மாதிரி சூரியனுக்கு சிகப்பு சந்தனம் போட்டுக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவதாருன்னு ஒரு மா மரம் இருக்குது, அந்த மணி இருக்குது மாலை, அதுவும் கலந்து மூணும் கலந்து ஒரே மாலையை நீங்கள் போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் மோதிரம் என்ன போடணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து குருவுக்கு உண்டான புஷ்பராகம், சந்திரனுக்கு உண்டான சந்திரகாந்த கல், செவ்வாய்க்கு உண்டான பவளம். சரிங்களா? குரு, செவ்வாய், சந்திரன், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு ரத்தனங்கள் வச்சு வலதுகை மோதிர விரலில் போட்டு சொன்னோம். அதுபோக திதி, யோகம், கரணம், இதன் அடிப்படையில் சில வழிபாட்டு முறைகளும் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் செய்யும்போது நமக்கு கொஞ்சமாவது ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? எதுவுமே ஒரு படி முன்னேறதுக்கான வாய்ப்புகள், வழிமுறைகள், அவ்வளோதான். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வர அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.